வாய பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போ நாங்கள் கடலுக்கு போயிட்டுருக்கோம். போகிற வழியில் எங்களோட ஆற்றுவாயை தாண்டி, ஆற்றுவாயின்னு சொன்னால் கடலுக்கு ஏறுற முனை இது. இது கடல், அங்கால ஆறு. பாருங்கள், இப்போ நாங்கள் போகிற வழி தான் இது. பாருங்கள், கடல் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். மழை சரியான மழை காற்று மாதிரி, கடல் கொஞ்சம் ஓவர். பாருங்கள், அந்த போட்டு எப்படி போய் போய் வருதுன்னு சொல்லி பாருங்கள். இதுதான் எங்களோட வாழ்க்கை. இவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியிலேயே போயிட்டு இந்த மீனை பிடிச்சிட்டு வரணும். பாருங்கள், இதுதான் எங்களோட ஊர். பாருங்கள், இப்போ எங்களோட ஃப்ரெண்டு வந்துட்டு எல்லாத்தையும் கழுவிட்டு இருக்கிற கடலுக்கு போக போகிறோம் நாங்கள். இனி பாருங்கள், இது பட்டைன்னு சொல்கிறது, பட்டை போட்டிருக்கோம். இதுதான் பட்டை கம்பியில் போட்டிருக்கோம் பாருங்கள். ஏன்னு சொன்னால் கம்பி போடலாட்டி வார மீன் வந்துட்டு கடிச்சிட்டு போயிடும். இப்படி ரிபனை கட்டி விட்டு போட்டு கீழே தூண்டலை போட்டு வச்சுட்டு இப்படி கடலில் விட்றது. ஓடுற ஸ்பீடில் வந்துட்டு மீன் பார்க்க இறை தான் போகுதுன்னு சொல்லி போட்டு ஓடி வந்து பிடிப்பார். சின்ன மீன் குட்டி ஓடுறாப்புல நிற்கும். ஓடி வந்து பிடிக்கக்குள்ள வந்துட்டு இப்படி மேலே ஏறி இருந்துக்க வேண்டியதுதான். அடிக்கிற மீன் வந்து பிடிக்கிற டைமில் தான் வந்துட்டு பிடிக்கும். அது நம்மளோட அவசரத்துக்கு வந்துட்டு பிடிக்காது, பார்த்துக்கோங்க. இப்போ மீனோட ஒரு ஆள் பிடிச்சிருக்காரு பாருங்கள், இப்போ காட்டுவேன்னா. இப்போ பாருங்கள், பிடிச்சிருக்கிறது வந்துட்டு அருக்குலா ஒன்று பிடிச்சிருக்கு. கணக்கான சின்ன அருக்குலா ஒன்று பிடிச்சிருக்காரு பாருங்கள். ஆனால் மிச்சம் ஓடலை, அவர் ஓட்டம் காட்டலை. போட்டு ஓடுற ஸ்பீடுக்கு வந்துட்டு எப்படி அவர் மேலான தூக்கு போட்டு தண்ணிக்கு மேலான தான் வருவார். அதுக்காண்டி ஈஸியாக வந்துட்டு வருவார், கஷ்டப்படுத்த மாட்டு. பாருங்கள், இது வஞ்சர மீன்னு சொல்லுவாள், அருக்குலா வஞ்சர மீன். அவர் பல்லை பாருங்கள், பல்லு வந்துட்டு சரியாக குரடு மாதிரியே இருக்கும். ஆனால் கம்பியெல்லாம் வந்துட்டு நல்லா கடிச்சு போட்டு போய்த்துரும். வந்துட்டு கம்பியையே கடிக்கும். சும்மா வெறும் தங்கூசியில் போட்டால் எல்லாத்தையும் கடிச்சு துப்பிட்டு போயிடும். பாருங்கள், இது வந்துட்டு மலையா குட்டியர் வந்துருக்காரு. பாருங்கள், எப்படி அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மலையான்னு சொல்லிட்டு பாருங்கள். பாருங்கள், பார்க்குறாங்க வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்மளோட புதிய சேனல் இது. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதங்க. ஒரு லைக்கை போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுதான் எங்களுக்கு நீங்கள் செய்கிற பெரிய உதவி. எங்களுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வீடியோவில் எடுத்து போடுறோம் அப்படின்னு சொன்னால் பார்த்துக்கோங்க. ஏன்னு சொன்னால் கடலில் போயிட்டு வீடியோ எடுத்துக்கலாமல் போயிட்டு கடல் அவ்வளோ உரமாக இருந்துச்சு. மழை காற்று ஒன்று செஞ்சுக்க இயலாது. கரையை வரக்குள்ளே தான் ஃபோன் எடுக்க வந்துச்சு கையில். அதுக்கு முதல் போகக்குள்ளே ஒரு தரம் எடுத்தோம். இப்போ பாருங்கள், அந்த வீடியோ தான் இது. இது கரையை வந்து வரக்குள்ளே பிடிச்ச மீன் தான் இதெல்லாம், பார்த்துக்கோங்க.
பாருங்க, ஒரு மாதிரியாக ஊருக்கு வந்து சேர்ந்துட்டோம். ஏன்னு சொன்னால் போனது ஒரு 5 நாள் ட்ரிப் போனோம் நாங்கள். 2 நாள்லேயே திரும்பி வந்துட்டேன். ஏன்னு சொன்னால் வலையெல்லாம் வந்துட்டு முறுக்கு வலையண்டா முறுக்கண்டா நின்று கேளாது. காற்று சரியான காற்று, கடல் கொஞ்சம் ஓவராக இருக்கி. பாருங்கள், இது எங்களோட ஊர். இதான் வலை முறுக்கன்னு சொன்னால் இப்படி தான் இருக்கும், கவுருவாயே இருக்குது. அதை வந்துட்டு பிரிக்கணும். பிரிக்கிறதுக்கு எப்படியும் ஒரு நாள் போயிடும். ஆனால் அடிக்கிற காற்று கடலுக்கு வந்துட்டு கடலில் நின்று ஒன்றுமே செய்யலாது.